Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது நல்ல பண வசதியுடன் சொகுசு வாழ்க்கை இருந்தால் மட்டும்தான் என்பது இல்லை. கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு எந்த விஷயத்திலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நல்ல புரிதலுடன் வாழ்ந்தாலே வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதை அடுத்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக கணவன் மனைவி இருவருக்குள் சின்ன சின்ன சண்டை, கருத்து வேறுபாடு, மனதாபம் போன்றவைகள் ஏற்பட்டால் அவை ஓரிரு நாட்களுக்கு மேல் நீடிக்கக்கூடாது. கணவன் மனைவி இருவருக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்படக்கூடாது. எத்தகைய சண்டையாக இருந்தாலும் அதை விரோதி போல கருதாமல் அன்றைய தினத்திற்குள்ளாகவே கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக தங்களுக்குள் முடித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் கணவன் மனைவி என்ற ஓடம் வாழ்க்கை எனப்படும் கடலில் சீராக செல்லும். இல்லையெனில் புயலில் சிக்கிய படகாக சின்னாபின்னமாகி சுக்கல் சுக்கலாக விடும். கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரிவு குடும்ப உறவுகளை சிதைத்து விடும். குறிப்பாக குழந்தைகளின் மனநிலையை வெகுவாக பாதித்துவிடும். எனவே இருவரும் விட்டு கொடுத்து வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்னுரா முன்னுதாரணமாக திகழ வேண்டும். விட்டு கொடுத்து வாழ்பவர்கள் எங்கும் கெட்டுப்போவது இல்லை. எக்காரணம் கொண்டும் கணவன் மனைவி பிரச்சனைக்குள் மூன்றாவது நபர் தலையீடு செய்வதை அது பெற்றோராக இருந்தாலும் அனுமதிக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள் அடிக்கடி ஏதாவது சண்டை வந்தாலோ தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டு வந்தாலோ நல்லெண்ணெய் கொண்டு இரண்டு விளக்குகள் ஏற்றினால் சண்டை சச்சரவு பிரச்சனை குழப்பம் அனைத்தும் பஞ்சா பறந்துவிடும். அதேபோல் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்திருக்கும் கணவன் மனைவி இருவருள் யாராவது ஒருவர் தீபமேற்றும் பரிகாரத்தை செய்தால் பிரிந்தவர்கள் ஒன்று சேரும் வாய்ப்பு உருவாகும். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கோயிலில் அரச மரம் இருந்தாலும் சரி, அல்லது கோயில் இல்லாமல் வெறும் அரச மரமாக இருந்தாலும் சரி, அரச மரத்தின் அடியில் விளக்கேற்ற வேண்டும். பொதுவாக அரச மரத்தின் அடியில் நாகர் சிலையுடன் கூடிய விநாயகர் சிலை இருக்கும். அவ்வாறிருக்கும் விநாயகர் சிலை அருகே இரண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். சனிக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் கணவன் மனைவி இருவருக்காக இரண்டு தீபமேற்றி அரச மரத்தை மூன்று முறை வலம் வர வேண்டும். அவ்வாறு முடியாதவர்கள் மாலை சூரியன் அஸ்தமனம் ஆனதிற்குள் விளக்கேற்றி வழிபட வேண்டும். தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு இவ்வாறு அரச மரத்தின் அடியில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். இந்த எளிய பரிகாரத்தை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே செய்யும்போது இருவரையும் யாராலும் பிரிக்க முடியாது. கணவன் மனைவி இருவருள் யாராவது ஒருவர் செய்தாலும் தவறில்லை. சில இடங்களில் அரச மரத்தை சுற்றி வருவதற்கான வாய்ப்பின்றி இருந்தாலும் கவலை இல்லை. இரண்டு அரச மர இலைகளை எடுத்துக்கொண்டு வீட்டின் பூஜை அறையில் ஒவ்வொரு அரச இலைக்கும் மேலே ஒவ்வொரு விளக்குகளை வைத்து இரண்டு விளக்குகளையும் தீபமேற்றி வழிபடுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.